அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் இன்றைய பதிவில் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலில் இருந்து பாடல் இருநூத்தி அறுபத்தி ஒன்று, இருநூத்தி அறுபத்தி ரெண்டு, இருநூத்தி அறுபத்தி மூணு பக்கம் நூறை கவனிப்போம். அடவாக செங்கல் அதுதான் நான்கடை, படவானகாரம் பகர்ந்த எடை மூன்று, தடவானகாரமும் தானே எடை இரண்டு, நடவான லிங்கமும் நன்றாக ஓரெடை, எடைதான் சாம்பல் நாலு, தனி உப்பு மூன்றடை, வாம்பாய் கராமுகில் மாட்டு இரண்டடை, காம்பக் கடல் நுரை காட்டுவாய் ஓரடை, தேம்பு அரைத்து நிறைய பொடி தூவே. பொடியானதஞ்சும் புகழ் பெற்று சோதனை முடியாக கல்மசம் மோசமாய் போகும், மடியாது ஒன்றும் அகற்றிடும் தோஷத்தை ஒடியாது ஒன்றும் உடனேய சோதியே. சோதிக்க சத்தெல்லாம் சோதிமயமாகும், சோதிக்கச் செம்பெல்லாம் சோதி அருணனாம், சோதிக்க அயக்காந்தம் துறையெல்லாம் சுத்தியே, சோதிக்க தெரியாட்டால் சூதத்தை கட்டாதே. செங்கல் நான்கு எடை, கட்டிய காரம் மூன்று எடை, பொறிக்காரம் இரண்டு எடை, ஜாதிலிங்கம் ஓர் எடை, இவை நான்கையும் ஒன்றாக சேர்த்து பொடி செய்து உருக்கு முகம் தூக தூவ வேண்டும். இது நாலாவது மருந்தாகும். முட்டை சாம்பல் எடை நாலு, கல்லுப்பு மூன்றடை, கார்முகில் பாசானம் இரண்டடை, கடல் நுரை ஓர் எடை, இவை நான்கையும் நன்றாக பொடி செய்து உருக்கு முகத்தில் தூவினால் சத்துக்கள் குற்றம் நீங்கி சுத்தமாகும். இது ஐந்தாவது மருந்தாகும். மேற்சொல்லிய ஐந்து விதமான மருந்து பொடிகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக சத்துக்களுடன் கூட்டி உருக்கினால் மாசுகள் நீங்க பெற்ற சத்துக்கள் சோதியைப் போலும் செம்பு சூரியனைப் போலும் பிரகாசிக்கும். இம்மருந்து அயம் மற்றும் காந்தம் போன்ற உலோகங்கள் சுத்தியாகி பிரகாசமாக இருக்கும். இதை முறையோடு அறிந்தால்தான் வாதம் செய்ய முடியும். இதை முறையோடு அறியாமல் நீ சூதத்தை, அதாவது ரசத்தை கட்டி எந்தவித பிரயோஜனமும் இல்லை என்று திருமூலர் தன்னுடைய கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலில் சொல்கிறார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.